Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S C, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். சூரியவம்சம் படத்துல ஒரு டைலாக் வரும் இல்லைங்களா, சனிக்கிழமானாலே சின்ராசை கையில பிடிக்க முடியலைங்க அப்படிங்குவாங்க இல்லையா? அதே மாதிரி தாங்க தேர்தல் நெருங்கிடுச்சுனாலே அரசியல் கட்சி தலைவர்களை கையில பிடிக்க முடியறதில்ல. திடீர்னு ரோடு ரோடா போறாங்க, வீடு வீடா போறாங்க, மக்களை சந்திக்கிறாங்க, அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம்னு டிசைன் டிசைனா பேசுறாங்க, முடியலைங்க அப்படின்னு பொதுமக்களுடைய மைண்ட் வாய்ஸ் வருதுங்க. வாக்காள பெருமக்களுடைய மைண்ட் வாய்ஸ். ஒரு பக்கம் பார்த்தோம்னா road show நடத்துகின்ற எடப்பாடி, வீடு வீடாக போய் மக்களை சந்திக்கின்ற Mkstalin, ரெண்டு பேருமே களத்துல இறங்கியிருக்காங்க தேர்தலை ஒட்டி. ரெண்டு பேருடைய திட்டங்கள், வியூகங்கள், சீக்ரெட் நகர்வுகள் என்ன? மிக முக்கியமா எடப்பாடி DMK மட்டும் அட்டாக் பண்ண கிடையாது, உள்ளூரை பாஜகவுக்கும் சில பல செக்குகளை வைக்கிறாரு amitshah வுக்கும் அப்படின்லாம் தகவல்கள் வருது. அந்த வகையில அவர் கையில் எடுத்திருக்கிற அந்த ஐந்து அம்சங்களும் இந்த சூறாவளி சுற்றுப்பயணத்துல ஒர்க் அவுட் ஆகுமா, சக்சஸ் கொடுக்குமா, கேள்விகள் இருக்கு. இன்னொரு பக்கம் ஸ்டாலின் தன்னுடைய டீமை வெவ்வேறு வடிவத்துல அனுப்பி வைக்கிறாரு மக்களை சந்திக்க. அவர் அவருக்கு இருக்கின்ற முக்கியமான நெருக்கடிகள், அதை இந்த திட்டங்கள் எல்லாமே சரி செய்து சக்சஸ் கொடுக்குமா? இரண்டு பேருடைய இந்த பரபரப்பு பின்னணிகள் தான், அந்த ஹிடன் அஜெண்டாக்கள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். எட்டு முழக்கங்கள், ஒற்றை open target, start action, Edappadi ready, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம், எட்டு திக்கும் எதிரொலிக்கட்டும் எங்கள் எடப்பாடியின் எட்டு முழக்கங்கள் அப்படின்னு ரைமிங்காக போட்டு தாக்குறாங்க அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள். இன்றைக்கு ஜூலை ஏழாம் தேதி திங்கள் கிழமை, சரியா சொன்னது போல தன்னுடைய அரசியல் சூறாவளி சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு எடப்பாடி க பழனிசாமி. இந்நாள் முதலமைச்சராக தன்னை மாத்திரணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு தான் ஸ்கெட்சு போட்டு ஒர்க் பிளான்லாம் பக்காவா ப்ளூ பிரிண்ட்லாம் வந்து போட்டு இந்த பயணத்தை தொடங்கியிருக்காரு அப்படிங்கிறாங்க அவருக்கு நெருக்கமானவங்க. சொன்னது போலவே மேற்கு மண்டலத்துல மேட்டுப்பாளையம் தேக்கம்பட்டியில வன பத்ரகாளியம்மன் கோயில்ல தரிசனம் செய்துவிட்டு, அதாவது கடவுள் முன்னாடி வழிபாடு செய்துவிட்டு தன்னுடைய பயணத்தையும் தொடங்கியிருக்காரு எடப்பாடிங்க. அதுல முக்கியமாக அஹ் பேருந்தெல்லாம், அதாவது கேரவன், அதாவது அவருடைய பரப்புரை பயணத்துக்கான பஸ்ஸை ரெடி பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க பச்சை கலர்ல. அதாவது அவங்க சொல்றாங்க, இது இனிமேல் நாங்க வந்துட்டா எல்லாமே பாசிட்டிவ் தாங்க, கிரீன் சிக்னல், நல்ல இமேஜிங்க அப்படின்னு குறியீடா சொல்றாங்களாமா. அது ஒரு கேரவன், மினி கேரவன் போலவே அது இருக்கு. உள்ள எல்லா வசதியும் வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க.
பச்சை கலர்ல, அதாவது அதிமுகவுடைய கொடியெல்லாம் இருக்கிற மாதிரியே வண்ணங்கள் பூசப்பட்டிருக்கு. மேல இருந்து அவரு பேசுற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. உள்ளேயே ஓய்வு எடுக்கக்கூடிய எல்லா விதமான வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு முதற்கட்டமாக தகவல்கள் சொல்றாங்க. ஒரு தொகுதிக்கு போறப்ப அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், விவசாயிகள், அங்க என்ன அந்த தொகுதியில பிரச்சனை இருக்கோ அந்த விஷயங்களுக்கு அதிகமா கவனம் செலுத்துவது, அவங்களோடு பேசுவது. மாலை நேரத்துல பாயிண்ட் பாயிண்டா ஒரு தொகுதிக்கு ஒரு இரண்டு மூன்று பாயிண்ட்டுகள் வந்து இந்த பேருந்து மூலமாக, ஓப்பன் வேன் மூலமாக பரப்புரை செய்வது அப்படின்னு திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வருதுங்க ரத்தத்தின் ரத்தங்கள்கிட்ட இருந்து. இன்றைக்கும் மேற்கு மண்டலத்துல ஒரு மீட்டிங்கோட தான் தொடங்கியிருக்காரு. அந்த மீட்டிங்கை பார்க்கறதுக்கு முன்னாடி அவருடைய அந்த எட்டு முழக்கங்கள் என்ன அப்படின்னு சட சட சடன்னு படிச்சிடலாம். பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்புடன் வாழ, தள்ளாடும் தமிழகம் தலை நிமிர, போதை கலாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க, அராஜக ஆட்சியை அகற்ற, குடும்ப ஆட்சியின் ஊழலை அம்பலப்படுத்த, தீய சக்தி கும்பலை வீழ்த்த, இருண்ட தமிழகத்தை ஒளிமயமாக்க, சாமானிய மக்களின் குரலாக உங்களின் ஒருவனாக எடப்பாடி கே பழனிசாமி அப்படின்னு விளம்பரங்கள்லாம் எல்லா பக்கமும் அப்படியே மினுக்குதுங்க. இதோட தான் இந்த கூட்டத்துக்கு இன்னைக்கு மீட்டிங் போயிருக்காரு காலையில. விவசாய பெருமக்கள், நெசவாளர் பெருமக்கள் மற்றும் செங்கல் உற்பத்தியாளர்களுடனான அந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி காலையிலேயே நடந்ததுங்க. சட்டமன்ற உறுப்பினர் பாஜக கூட்டணி கட்சியில திருமதி வானதி சீனிவாசன் வந்திருந்தாங்க. அப்புறம் இவங்களுடைய மாஜி அமைச்சர்கள் திரு எஸ் பி வேலுமணி உள்ளிட்ட பலரும் வந்திருந்தாங்க. அதுல ஒவ்வொருத்தருமே தங்களுடைய தேவை என்ன அப்படிங்கிறத விவசாயிகள் பலருமே பேசினாங்க. விவசாயம் எந்த அளவுக்கு நலிவடைஞ்சிருக்கு, எப்படி அதை முன்னேற்றணும் அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. அதுல குறிப்பா எடப்பாடி அவரு பேசுறப்ப ஒரு ஆறு எங்கிருந்து பயணிக்குது, அது அதன் மூலமா என்னென்ன பாசன வசதிகள் ஏற்படும், என்னென்ன பலன் இருக்கு, இப்படி எல்லாவற்றையுமே அடுக்கடுக்கா அடுக்குனாரு. அதன் மூலமா தான் ஒரு விவசாயி, ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியத்தோடு வந்திருக்கேன் அப்படிங்கிறதையும் தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக, விவசாய அனுபவத்தின் மூலமாக அதை பதிவு செஞ்சிருந்தாரு. இன்னொரு பக்கம் நெசவாளர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை பகிர்ந்துக்கிறப்ப தங்களுக்கு போதிய அளவுல வருமானம் இல்லை, தொழில் நசிஞ்சு கிடக்குது, இன்னொரு பக்கம் மின்வெட்டு பிரச்சனையும் இருக்கு, முக்கியமா நெசவாளர்களுக்கான ஓய்வூதியத்தை உயர்த்தி கொடுக்கணும் உள்ளிட்ட கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டது. இன்னொரு பக்கம் ஜிஎஸ்டி வரியால இருக்கின்ற பிரச்சனைகளையும் பதிவு செய்யவும் தவறல, எல்லாவற்றையும் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டாரு. செங்கல் உற்பத்தியாளர்களுடைய பிரச்சனையும் என்னுடைய ஆட்சியில தீர்த்து வைக்கப்படும் அப்படின்னு வாக்குறுதியும் கொடுத்திருந்தாருங்க திரு Edappadi. Hidden target Amit Shah, secret support Vijay எடப்பாடியை கரை சேர்க்குமா இந்த ஐந்தும்? தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருந்தாலும் ரொம்ப வேகமாகவும் உற்சாகத்தோடும் முன்கூட்டியே தன்னுடைய தேர்தல் பரப்புரைய அரசியல் சுற்றுப்பயணத்தை தொடங்கிட்டாரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமிங்க. அதுலேயே எந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவருக்கு முக்கியம், கரணம் தப்பினால் மரணம், இந்த முறை விட்டுட்டா அவ்வளோதான், டூ ஆர் டை மேட்ச் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. அதனாலதான் முன்கூட்டியே இந்த பரப்புரையை தொடங்கிட்டாரு. அதே நேரத்துல டைரக்ட் அட்டாக்கு அப்படின்னு பார்த்தோம்னா DMK தாங்க. ஆனாலும் ஹிடன் அஜெண்டா, சீக்ரெட் கணக்குகள் நிறையவும் இருக்கு அப்படிங்கிறாங்க அவருடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள். என்னங்க அந்த பின்னணிகள் அப்படின்னு அவங்ககிட்டயே விசாரிச்சு பார்த்தோம். அதாவதுங்க, போன நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக ஒரு தொகுதியை கூட வெற்றி பெறல, மோசமான தோல்வி அப்படின்னு பார்க்கப்பட்டாலும் கூட சுமார் ஒரு கோடி வாக்குகளை அதிமுக பெற்றிருக்கு. ஏன்னா அது பிரதமரை தேர்வு செய்யக்கூடிய ஒரு தேர்தல். அதுல பிரதமர் வேட்பாளர் யாரு அப்படின்லாம் நாங்க யாரையுமே முன்னிறுத்தல. அப்படி இயல்பாகவும் அது முடியாது. ரெண்டாவது, வலிமையான கூட்டணிலாம் நாங்க எதையுமே அமைக்கல. மூணாவது, திமுக கூட்டணி ரொம்ப வலிமையாக இருந்தாங்க, பவர்லையும் இருந்தாங்க. அப்ப அந்த பொருளாதார பலம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நான்காவது, ஓட்டுக்காக எந்த பட்டுவாடாவையும் அதிமுகவுல செய்ய கிடையாது. ஸோ இவ்வளோ இருந்தும் ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கோம். இப்ப இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளும் இங்க யார் முதலமைச்சர் அப்படின்னு தேர்வு செய்யக்கூடிய ஒரு சட்டமன்ற தேர்தல். திரு எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அப்ப அறிவிச்சிருக்கோம். நமக்கான தேர்தலும் கூட இயல்பாகவே மக்களுக்கு ஆளும் அரசாங்கத்தின் மீது ஒரு அதிருப்தி ஏற்பட்டிருக்கும். அவை எல்லாவற்றையும் முழுமையாக அறுவடை செஞ்சிடலாம் அப்படின்னு கணக்கு போட்டுதான் நிச்சயமாக முன்பை விட அதிக அளவிலான வாக்குகள் பெற்று வெற்றியை பெற்றுவிட முடியும் அப்படின்னு உறுதியா நம்புறோம். அதை ஒட்டி தான் இந்த பயணத்தை முன்கூட்டியே தொடங்கியாச்சு. ஒண்ணு. ரெண்டாவது, பரப்புரையில எந்தெந்த தொகுதிகளுக்கு போறோமோ அந்தந்த தொகுதிகளுடைய அந்த மாவட்டங்கள் இருக்கு இல்லையா, அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் பிரச்சனைகளை கையில் எடுத்து பேசுவது, உள்ளூர் அளவுல தனி தர்பார் நடத்திக்கிட்டு இருக்கிற, ராஜாங்கம் நடத்திக்கிட்டு இருக்கிற ஆளும் திமுக இருக்கு இல்லையா, அவர்களை அட்டாக் செய்து பேசுவது, அப்படியே அம்மா பாணியை கடைபிடிக்கிறது. எப்படி ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து காலகட்டங்கள்ல திமுகவுல நில அபகரிப்பெல்லாம் மோசமா இருந்தது, கட்ட பஞ்சாயத்துலாம் இருந்தது. அப்ப உள்ளூர் அளவுல இப்ப சேலம் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா ஒருத்தர், கோவை எடுத்துக்கிட்டோம்னா ஈரோடு எடுத்துக்கிட்டோம்னா ஒருத்தர், தூத்துக்குடி எடுத்துக்கிட்டா ஒருத்தர் அப்படின்னு அப்ப தனி தர்பார் நடத்திட்டு இருந்தாங்களே திமுகவுல, அவர்களை டார்கெட் செய்து சூறாவளி பரப்புரையை மேற்கொண்டாங்க ஜெயலலிதா அம்மா. அது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கை மேல பலன் கொடுத்ததுங்க. அதே பாணியை தான் எங்களுடைய எடப்பாடியும் கையில் எடுத்திருக்காரு. இதுக்கு வலிமையான கூட்டணி வேணுமே, கூட்டணி இருக்கு. இதெல்லாம் சாத்தியப்படுத்தணும் அப்படின்னா மக்களுடைய ஆதரவை பெறணும், நம்பிக்கையை பெறணும். அந்த நம்பிக்கையை தான் இந்த சூறாவளி சுற்றுப்பயணம் ஏற்படுத்தும். அதனாலதான் முன்கூட்டியே மக்களை போய் சந்திக்கிறோம். இந்த அரையாண்டு மக்கள் கிட்ட நம்பிக்கையை பெற்றா அடுத்த அரையாண்டுல மக்கள் ஆட்சி மாற்றத்தையே, அதாவது அந்த நாற்காலியே அப்படியே எங்களுடைய எடப்பாடி கையில கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதா எங்களுடைய கணக்குகள். இதுல முக்கியமா மக்களுடைய நம்பிக்கையை பெறுவது, இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய தொண்டர்கள் நிர்வாகிகளோடு இரண்டரை கலப்பது. இப்படி தொகுதி வாரியாக எடப்பாடி அவரு பொதுச் செயலாளர் போறப்ப அவங்களுக்கு கூடுதல் உற்சாகம் கிடைக்கும், ஒரு பூஸ்ட் கிடைக்கும் அவங்களுக்கு. அப்புறம் என்ன, இறங்கி வேலை பார்ப்பாங்க, மீதி எல்லா வெற்றியும் இரட்டை சின்னமே பார்த்துக்குங்க. இன்னொரு பக்கம் கூட்டணி பாஜகவுடைய தொண்டர்கள் நிர்வாகிகளோடு அதிமுக தொண்டர்கள் நிர்வாகிகள் இரண்டரை கலக்கணும். அதற்காகவும் இப்படியான பயணங்கள் கட்டியமைக்கப்படுது. இந்த பயணத்துக்கும் ஆதரவுலாம் கொடுக்குறாங்க. திரு நயினார் நாகேந்திரன் பாஜகவுடைய தலைவரும் தெரிவிச்சிருக்காரு, நம்ம ஆட்கள் எல்லா மா தொகுதிகளுக்கும் நம்ம போயிட்டு நம்ம கொடி தான் அதிகம் பறக்கிற அளவுக்கு சப்போர்ட்டா இருக்கணும்லாம் பேசியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பாசிட்டிவான விஷயம். அதே நேரத்துல ஹிடன் அஜெண்டா அப்படின்னு பார்த்தா, கணக்குன்னு பார்த்தா அதே பாஜக தான். இப்ப சமீபத்துல உள்துறை அமைச்சரான திரு amitshah ஒரு பேட்டி கொடுத்தப்ப தமிழ்நாட்டுல பாஜகவும் அதிமுகவும் இருக்கின்ற கூட்டணியின் ஆட்சி அப்படின்லாம் பேசியிருந்தாரு. கூட்டணி ஆட்சிங்கிற மாதிரி அது ஒரு டோனு. அப்புறம் அதிமுகவை சார்ந்த ஒருவர் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. ஓப்பனாக அது எடப்பாடி தான் அப்படின்னு அவரு பதிவு செய்யல. இது ரொம்பவே எடப்பாடி அவரை ஹர்ட் பண்ணிருச்சு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அப்படின்னு ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கியபடியே இருக்காங்க, மக்கள்கிட்ட பதிவு செய்தபடியே. அப்ப தேர்தல் நெருங்குறப்ப அவங்களுடைய கை ஓங்கின மாதிரி இருக்கும். அப்ப நமக்கு லாக் போடவும் நினைப்பாங்க. இதை தடுக்கணும். இன்னொரு பக்கம் பூத் அளவிலேயே பாஜக வலிமையா இல்ல, இன்னமும் பூத் மாஸ்டர்களாக சூப்பரா இருக்கிறவங்க திமுக, அதிமுக, திராவிட கட்சிகள் தான் அப்படின்னு சட்டமன்ற உறுப்பினரான திருமதி வானதி சீனிவாசன் கூட தெரிவிச்சிருக்காங்க. அந்த பூத் கமிட்டிகளை வலுவாக்கணும் அப்படின்னு தான் இப்ப மண்டல மாநாடெல்லாம் பாஜக போடவும் திட்டமிட்டு இருக்காங்க. இப்படி வீக்கா இருக்கிற பாஜக இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய படகுல ஏறி சவாரி செஞ்சு தங்களை கரை சேர்த்துடலாம் அப்படின்னு கணக்கு போடுறாங்க. இதையும் புரிஞ்சிக்காம இல்ல. அதுல இன்னும் எடப்பாடி அவர்களை ஷாக் ஆக்குனது என்ன அப்படின்னா, இப்ப பாஜகவுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் பேசுறப்ப நம்முடைய இலக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபத்தி ஒன்பது தான் அப்படின்னு பேசியிருக்காரு. அப்ப என்ன சொல்ல வராரு? நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல இங்க தமிழ்நாட்டுல பாஜக செல்வாக்காக பலமானதாக இருக்கணும். அந்த பலம் காட்ட ஒரு பயிற்சியாகவும் அது இன்னொரு பக்கம் அதிமுகவின் மூலமாக வெற்றியாகவும் அதை மாற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பிரீத்திங் ஸ்பேஸ்லாம் கிடைச்சிருச்சுன்னா அந்த செல்வாக்கை வச்சு இருபத்தி ஒன்பதுல கோலோச்சி விடலாம் அப்படின்னு கணக்கு போடுறாங்களா? ஒரு லைன்ல சொல்லணும் அப்படின்னா இலையுடைய ஆதரவுல தாமரையை மலரச் செய்ய கணக்கு போடுறாங்களா பாஜக அப்படின்னு டவுட் வந்துருச்சு. ஸோ நம்ம நம்முடைய சொந்த பலத்தை பெருக்கிக்கணும். திமுக எதிர்ப்பு, ஆட்சி மாற்றம், இதுதான் நம்முடைய ஒரே இலக்கு. அதற்கேத்த மாதிரி பலத்தை இந்த பரப்புரை பயணத்தின் மூலமாக பெற வேண்டும். இன்னொரு பக்கம் மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்ற ஒரே கருத்துடைய கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும். அதாவது எதிர்கட்சிகளுடைய வாக்குகள் தனித்தனியா சிதறி போகாம திமுகவை வீழ்த்த அனைத்து எதிர்ப்பு வாக்குகளும் ஒரு கூட்டணியில சேரணும், ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு கடிதம் எழுதியிருக்காருங்க. தொண்டர்களை நிர்வாகிகளை உற்சாகப்படுத்தக்கூடிய வகையில. அதாவது சூசகமா அதிமுக தாவேக்காவுக்கு, திரு விஜயுடைய தாவேக்காவுக்கு அழைப்பு விடுக்கிறாங்க. தாவேக்காவும் கூட பாஜக திமுக இருக்கிற கூட்டணிக்கு நாங்க போக மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவை அவங்க ஒரு சப்போர்ட்டிவா தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்பவும் கூட செயற்குழு கூட்டத்துல திரு Vijay அப்படியாகத்தான் பேசினாரு. அதாவது டைரக்டா பாஜக DMK தான் அட்டாக் பண்ணாரு, சாஃப்டா தான் ADMK வை தொட்டிருக்காரு. சோ அதே டோன்ல தான் விஜயை ஒரு சப்போர்ட்டிவாகவும் பாக்குறாங்க அதிமுக. அப்ப ஒரு பக்கம் பலமான அதிமுகவை வைத்து அதிக அளவிலான எம்எல்ஏக்களை பெற்று தங்களுடைய கட்சியை வளர்க்க பாஜக திட்டமிடுது கூட்டணியின் பெயர்ல. திமுக எதிர்ப்பு என்கிற காரணத்தால நேரடியாக பாஜகவை எதிர்க்கல. அதே நேரத்துல பாஜகவுடைய எண்ணங்கள் நிறைவேறாதபடி அதிமுகவை மேலும் மேலும் வலுவாக்கி கொள்ள வேண்டும். அப்ப எங்கு திரும்பினாலும் அதிமுக குறித்த டாக் இருந்தா அந்த லீட் பொசிஷன், அந்த டிசிஷன் மேக்கிங் இருக்கு இல்லையா, அதை அதிமுக தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்ப எடப்பாடி சொல்ற தொகுதியை தான் அட்லாஸ்ட் பாஜக கேட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா அவங்க கூட்டணியை முறிச்சுக்கலாம். இருக்கவே இருக்கு இன்னொரு ஆப்ஷன், தாவேக்காவோடவும் ஒரு பாசிட்டிவா தான் பயணிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அதிமுக தாவேக்கான்னு கூட்டணி உறுதியானா பாஜக விட்டுட்டு அதிமுக வந்தா தவெக இணைந்து அதிமுகவோடு பயணிக்கவும் வாய்ப்புகள் அதிகம். இப்படி எல்லாவற்றையும் கணக்கு போட்டுதான் அங்கேயும் ஒரு சப்போர்ட்டிவான ஒரு நேசக்கரத்தை நீட்டியபடி இருக்காரு. இதை வச்சுதான் சொந்த பலத்தை பெருக்கிக்கணும் அப்படின்னும் அதற்கான அடித்தளத்தை இந்த அரசியல் பரப்புரையை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னும் இந்த சுற்றுப்பயணத்தை ஆர்வத்தோடும் வேகமாகவும் தொடங்கியிருக்காரு எடப்பாடி அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. முக்கியமாக அட்டாக் DMK, பாஜகவுக்கான பதிலடி, விஜய்க்கான எல்லோ சிக்னல், கிரீன் சிக்னலுக்கு முந்தைய எல்லோ சிக்னல், எடப்பாடியுடைய இமேஜை பில்டப் செய்வது, இப்படி வேகமாக மக்களை போய் சந்திப்பதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த மதிப்பு பலம் இருக்கு இல்லையா, அதன் மூலமாக திமுக கூட்டணிக்குள்ளாரையும் ஒரு அசைவை ஏற்படுத்துவது. சோ இந்த ஐந்தும் இந்த பயணத்தின் மூலமாக சக்சஸாக மாற்றணும் அப்படின்னு டார்கெட் வைத்து பயணத்தை தீவிரப்படுத்தியிருக்காரு. நிச்சயமாக எங்க எடப்பாடிக்கு எல்லாமே கை கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையை தெரிவிச்சிருக்காங்க அவரோடு பயணிக்கின்ற ரத்தத்தின் ரத்தங்கள். இவை எல்லாமே எழுச்சி பயணமா மாறுனுச்சா இல்ல புஸ்வான பயணமா போயிடுச்சா அப்படிங்கிறத களம் தான் தீர்மானிக்கும். சரி, நம்ம இங்க இருந்து DMK கணக்குகளை பார்க்கலாம். மூன்று நெருக்கடிகள். டார்கெட் Women's Vote, Stalin ஐ கரை சேர்க்குமா ஆயிரம். ஒரு பக்கம் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி road show நடத்துறாருன்னா எனக்கே ரோட் ஷோவா அப்படின்னு இவருடைய மைண்ட் வாய்ஸ் இருக்கும். சரி, இவர் என்ன பண்றாருன்னா வீடு வீடாக இந்நாள் முதலமைச்சர் திரு Mkstalin பயணிக்கவும் தொடங்கியிருக்காருங்க. ஏற்கனவே ஒன்றிணைவோம் வா என்பதை முன்னெடுத்தாங்க. அதற்கடுத்து ஓர் அணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற அரசியலை தீவிரப்படுத்தினாங்க. வீடு வீடாக போயிட்டு உறுப்பினர் சேர்க்கை நடத்தணும் அப்படின்னு கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் வாக்காளர்களை டார்கெட் செஞ்சிருக்காங்க, புதிய உறுப்பினர்களாக கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு. இப்ப லேட்டஸ்டாக உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தீவிரப்படுத்த இருக்காங்க.
அது என்னங்க உங்களுடன் ஸ்டாலின் திட்டம்? அதை பின்னாடி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி மூன்று முக்கியமான நெருக்கடிகள் இருக்கு. என்னன்னா, அதிமுக கடுமையாக அட்டாக் செஞ்சு பயணத்தை தொடங்கிட்டாங்க. திமுகவுக்கு எதிராக கை கோர்த்திருக்காங்க பாஜக. இரண்டாவதாக ஆளும் கட்சி மீதான இயல்பாகவே பொதுமக்களுக்கு எழுகின்ற ஒரு அதிருப்தி இருக்கும், அந்த நெகட்டிவ் ஓட்ஸ் வந்து வந்துருமோ அப்படின்னு ஒரு அச்சம் இருக்கு. மூன்றாவதாக திமுக கூட்டணிக்குள்ளாரியே இருக்கின்ற கூட்டணி கட்சிகள் கொடுக்கின்ற நெருக்கடிகள், அதிக தொகுதிகள் வேணும் அப்படின்னு. இவை எல்லாவற்றையும் சமாளித்து ஆட்சியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா நேரடியா போய் மக்கள் கிட்ட தான் சரண்டர் ஆகணும். சரணாகதி அடைந்து எப்படியாவது வெற்றி பெற வைங்க. நான்காண்டு என்னங்க பண்ணீங்க அப்படின்னு யாராவது கேள்வி கேட்டா, நான்காண்டு இவை எல்லாமே நாங்க பண்ணியிருக்கோம் அப்படின்னு இந்த பட்டியலை வாசி அப்படின்னு ஒரு பக்கம் மாவட்ட செயலாளர்கள், தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லோரையும் அனுப்பி வச்சிருக்காங்க. அதில் ஒன்றாகவும் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற அந்த தீவிரமான பரப்புரைங்க. அதற்கு அடுத்துதான் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். வருகின்ற ஜூலை பதினைந்தாம் தேதி சிதம்பரம் நகராட்சியில இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறாரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். நவம்பர் மாதம் வரை இந்த பணிகள் தொடங்கும். என்ன அப்படின்னா, இப்போ உதாரணமா சென்னை மாநகராட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இருநூறு வார்டுகள் இருக்கு இல்லைங்களா, மண்டல வாரியாகவும் பிரிக்கப்பட்டிருக்கு இல்லையா. அதுல ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஆறு வார்டுகள் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. ஒவ்வொரு வார்டுலையும் இரண்டு முகாம்கள் அப்படின்னு நானூறு முகாம்கள் வரை டார்கெட் பிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த முகாம்கள்ல என்ன வேலை அப்படின்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற தகுதியுள்ள விடுபட்ட மகளிர் எவரேனும் இருப்பின் முகாம் நடைபெறும் நாளன்று நேரடியாக சென்று தங்களுடைய விண்ணப்பத்தை கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம முக்கியமான இதுதான், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இருக்கு இல்லையா, இதற்கான விண்ணப்பம் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலமாக மட்டுமே வழங்கப்படும். எப்படி வச்சாங்க பாருங்க லாக்கு. தன்னார்வலர்கள் மூலமாக வீடு வீடாக இந்த விண்ணப்பங்கள் வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதுல என்னங்க லாப கணக்கு அப்படின்னா, மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் மிகப்பெரிய அளவுல வரவேற்பை கொடுத்தது ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு. அது மட்டும் இல்லாம கட்டணமில்லா பேருந்து பயணமும் மகளிர்கிட்ட ஒரு செல்வாக்க உருவாக்குனுச்சு, திமுகவுக்கான ஒரு செல்வாக்க. ஏற்கனவே இந்த வாக்குகள் எல்லாமே அதிமுகவுக்கான வாக்குகளாக பார்க்கப்பட்டது. ஏன்னா அப்ப முன்னாள் முதலமைச்சர் மறைந்த செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க. அதை தான் அடுத்து திமுக பக்கம் மாத்தினாங்க. அது அடுத்தடுத்த தேர்தல்கள்ல திமுகவுக்கு வெற்றியாகவும் மாறியது. ஆனா இப்ப பங்கு போட திரு Vijay தவெக அவங்களும் வந்திருக்காங்க. ஒவ்வொரு வீடுகளிலுமே அவருக்கான ஆதரவும் இருக்கு. பெண்கள் கிட்ட அதிக அளவுலயே ஆதரவு இருக்கு. விக்கிரவாண்டி மாநாடுக்கு வந்த கூட்டமே அதற்கான சாட்சி. சோ டிராபேக்காக மாறிடக்கூடாது, மைனஸ் ஆகிடக்கூடாது, அதை சரி செய்யணும் அப்படின்னும் இந்த திட்டத்தை தீவிரப்படுத்துறாங்க. இப்ப மக்களை நேரடியாக ஆட்சியாளர்கள் போய் சந்திக்கிறாங்க இல்லையா, திமுக கட்சியினர் போய் சந்திக்கிறாங்க இல்லையா, அப்ப என்னங்க நீங்க செஞ்சீங்க, ரோடு சரியில்லை, ஏரியா சரியில்லை, ஒரு திட்டமும் ஒரு பலனும் வந்து சேரல அப்படின்னு அதிருப்திகளும் விமர்சனங்களும் அந்த குரல்களும் ஓங்கி ஒலிக்கலாம். ஆனா இப்ப வீடுகளுக்குள்ளாரியே போய் விடுபட்ட விண்ணப்பங்களுக்கும் நாங்க இந்த முறை கணக்கெடுத்து உரிமை தொகையை வழங்குவோம் அப்படிங்கிறப்ப இது மாதந்தோறும் பெண்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கு. அப்ப இந்த தொகையை நம்ம இந்த முறை பெற்றுவிட வேண்டும் அப்படின்னு அவங்க அதை பாசிட்டிவா பார்ப்பாங்க. இருக்கிற நெகட்டிவ் விஷயங்களை பெருசா முன்வைக்க மாட்டாங்க. மீண்டும் ஆட்சியில இருந்தா இந்த தொகையை பெற முடியும், ஏற்கனவே நிறைய பேருக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை ஏற்படும். அதே போல முன்கூட்டியே இந்த விண்ணப்பங்களை திமுகவும் பெறுவதன் மூலமாக நாங்க பாருங்க உறுதி கொடுத்துறோம், ஒரு டோக்கன் போட்ட மாதிரி எங்களை ஜெயிக்க வச்சுட்டா இந்த தொகை உங்களுக்கு கன்ஃபார்ம் வீடு தேடி வரும் அப்படின்னு. சரி, அதிமுக எதிர்கட்சிகள் இதே பாணியை கையாள மாட்டாங்களா? நிச்சயமா அவங்களும் அவங்களுடைய தேர்தல் பரப்புரையில அந்த வாக்குறுதியில மகளிர் உரிமை தொகையை அதிகப்படுத்தி கொடுக்க போறோம் அப்படிங்கிறத சொல்ல வாய்ப்புகள் இருக்கு. கூடுதல் ஸ்பெஷல் அறிவிப்புகள் இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்ல. ஆனாலும் அவங்க வந்தா தான் அதை கொடுக்க முடியும், நாங்க இப்பவே அதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் கணக்கை போடுது திமுக. இதை சொல்லியே உங்களுக்காக ஆதரவாகவும் களத்துல இருக்கும், நெகட்டிவ் மைண்ட் செட்டையும் மாற்றக்கூடிய ஒரு செயலாகவும் இதை முன்வைக்கிறாங்க திமுக. புதிய உறுப்பினர்கள் சேரணும், யங்ஸ்டர்ஸ் பெண்கள் வாக்குகள் உறுதியா திமுக பக்கம் வரணும், நூல் அளவுல கூட வெற்றி பறி போயிடக்கூடாது அப்படின்னு திட்டமிட்டு தான் நேரடியாக முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு மு க ஸ்டாலினே எல்லாவற்றையும் கண்காணிக்கிறாரு. நடுவுலயே பார்த்துருப்பீங்களே, செல்போன்லாம் வச்சு எப்படி வேலை நடக்குதுன்னு வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காரு. எல்லாமே இதுக்காக தாங்க வெற்றி அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க அறிவாலயத்து சீனியர் உடன்பிறப்புகள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சு. அரசியல் தலைவர்கள் மாறினாலும் ஆட்சியாளர்கள் மாறினாலும் காட்சிகள் மட்டும் மாறாமலே இருக்கு. மக்களுக்கான உண்மையான விடுதலையை பெற்று தரக்கூடியவர்களைத்தான் மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. மக்களுடைய மைண்ட் வாய்ஸை புரிஞ்சுக்கோங்க அரசியல் தலைவர்களே. இந்த இடத்துல முக்கியமான ஒரு குறிப்புங்க, நம்முடைய போட்டோகிராஃபர்ஸ் டைரி ஒரு தனி சீரியஸ் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். புகைப்பட கலைஞர்களுடைய அந்த புகைப்படங்கள், அனுபவங்கள், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த செய்திகள். இப்ப மிக சீனியர் போட்டோ ஜேர்னலிஸ்டான ஹுசைன் சாருடைய ரெண்டு வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். அதுல வட சென்னையில சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி தன்னுடைய பார்வை இழந்த இரண்டு பசங்களுக்காக நம்ம செத்துட்டா நம்ம கண்ணு எடுத்து வச்சிருவாங்களே அப்படின்னு ஒரு ஏழை தாய் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. அந்த குழந்தைகளுக்கு அந்த கண்கள் தானம் செய்யப்பட்டதா என்ன ஆனது? இன்னொரு பக்கம் அரசியல் எடுத்துக்கிட்டோம்னா கோயிலுக்கு போன திரு மு க ஸ்டாலின், அப்புறம் திரு விஜயகாந்த் அவர்களுடைய குறித்த சில விஷயங்கள், அப்புறம் திரு விஜயுடைய அந்த பிரஸ் மீட்டு, நிறைய விஷயங்கள் பகிர்ந்திருக்காரு.
கீழே ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் அந்த லிங்க் வச்சிருக்கோம், தவறாம அதை கிளிக் பண்ணி ஆதரவு கொடுங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொளிகளைக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
இன்றைய மாணவர்கள் அதிகம் விரும்பும் I T, A I, data science, cyber security, E C E போன்ற பிடெக் படிப்புகளை வழங்குகிறது Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.